Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் இப்போ ஒரு ஒரு மாதமும் மாறி மாறி எனக்கு வந்து பீரியட்ஸ் வந்து ஆகுது. ஒரு நாள் 30, ஒரு நாள் 32, இந்த மாதிரி எனக்கு வந்து ஒரு ஒரு மாதமும் கொஞ்சம் முன்ன பின்ன வந்து எனக்கு பீரியட்ஸ் ஆகுது. எனக்கு வந்து ovulation எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறத பார்க்க முடியுது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு லாஸ்ட்டு 3 மாதத்துக்குரிய பீரியட்ஸ் டேஸை வந்து நீங்கள் கணக்கு பண்ணிக்கணும். எப்பயுமே பேபிக்கு ட்ரை பண்ணுறவங்க ஒரு ஒரு மாதமும் நீங்கள் எப்போ பீரியட்ஸ் ஆகுறீங்க, எத்தனை நாட்களுக்கு ஒரு முறை பீரியட் ஆகுறீங்கன்றதை கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா 3 மாதத்துக்கு முன்னாடி 28 நாளைக்கு ஒரு பீரியட் ஆயிருக்கீங்க. அதுக்கப்புறம் 30 நாளைக்கு ஒரு தடவை பீரியட் ஆயிருக்கீங்க. அதுக்கப்புறம் 33 நாளைக்கு ஒரு தடவை பீரியட்ஸ் ஆயிருக்கீங்க. இந்த மாதிரி வச்சுக்கோங்க. லாஸ்ட்டாக ஒரு 3 மாதம் கரெக்டாக என்ன அப்படின்றத நீங்கள் வச்சுக்கணும். இப்போ இதை வச்சு இப்போ ஒரு ஒரு மாதமும் மாறுதுல்ல, அப்போ எப்படி ovulation கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மெத்தட் வந்து இந்த மாதத்தை மட்டும் நீங்கள் லாஸ்ட்டாக எப்போ கன்சிடர் பீரியட்ஸ் ஆனீங்களோ அதை மட்டும் நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கலாம். அதை விட ஒரு இன்னொரு மெத்தட் என்னென்னா லாஸ்ட்டு 3 மாதத்துக்குரிய டேட்டையும் நீங்கள் வந்து ஆவரேஜ் வந்து கண்டுபிடிக்கணும். சராசரி மூணையும் நீங்கள் ஆட் பண்ணுங்கள். 30, 60, 80, 91, இப்போ 91 டேஸ் வந்து வருது. ஸோ இதை வந்து நீங்கள் மூணையும் கேல்குலேட் பண்ணிட்டீங்களா? இதை வந்து இப்போ நீங்கள் 3ஆல் வந்து டிவைட் பண்ணணும். ஸோ அப்போ என்ன வருதுன்னா 30 பாயிண்ட் வரும்னு நினைக்கிறேன், சம்திங் வரும். ஸோ நம்ம 30 டேஸ் அப்படின்னு வச்சுக்கலாம், இல்லைனா 31 டேஸ். ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த 30 டேஸ் தான் உங்களோட சைக்கிள் அப்படின்றத நீங்கள் கணக்கு வந்து வச்சுக்கணும். ஸோ புரியுதா உங்களுக்கு? அதோட சராசரி சொல்லுவோம்ல, ஆவரேஜ் வந்து நீங்கள் கண்டுபிடிக்கணும். லாஸ்ட்டு 3 மாதத்துக்குரியதை கண்டுபிடிக்கணும். மூணையும் வந்து ஆட் பண்ணி 3ஆல் டிவைட் பண்ணணும். கேல்குலேட்டர் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களோட சைக்கிள். இப்போ இதை மட்டும் வச்சு என்ன பண்ணுறதுன்னு கேட்காதீங்க. இதை வச்சு தான் நீங்கள் ovulation வந்து கண்டுபிடிக்க போகிறீங்க. ஸோ அப்போ என்ன பண்ணணும்னா ஓவுலேஷனுக்குன்னு ஒரு ஃபார்முலா இருக்குது. 30 - 14, இதுதான் பார்த்தீங்கன்னா ஓவுலேஷனுக்குரிய ஃபார்முலா. உங்களுக்கு அந்த ovulation period cycle இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து கரெக்டாக 14 டேஸ்க்கு பிஃபோர் தான் ovulation வந்து நடக்கும். அப்போ 16வது நாள் இதுதான் உங்களுக்கு ovulation. கரெக்டாக ஆனால் 16 தான் நடக்குமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. 16லேருந்து 2 நாள் முன்னாடி 2 நாள் பின்னாடி நடக்கும். அப்போது 16வது நாள் நடக்கும், 15, 14, புரியுதா? அதுக்கப்புறம் 17, 18. ஸோ இந்த நாட்களுக்குள்ளே தான் உங்களுக்கு ovulation நடக்கும். இன்னும் கூட எக்ஸ்ட்ரா நீங்கள் வந்து 1 டே முன்னாடி 1 டே பின்னாடி. ஸோ இந்த நாட்கள் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ovulation நாட்கள். ஸோ இது என்ன எனக்கு புரியலை, என்னோடய பீரியட் சைக்கிள் 30, இது என்ன 13, 14, 15 எனக்கு புரியலையே அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ பீரியட்ஸ் ஆகிற நீங்கள் 1வது நாள் பீரியட் ஆகுறீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து நவம்பர் 1 நீங்கள் பீரியட் ஆகுறீங்க அப்படின்னா நவம்பர் 1ஆம் தேதி தான் உங்களோட ஃபஸ்ட்டு பீரியட்ஸ் டே. நவம்பர் 1 முதல் நாள் உங்களுக்கு பீரியட்ஸ் ஆகிருக்கு பேட் வைக்கிற அளவுக்கு. அப்போது நவம்பர் 13, 14, 15, 16, 17, 18, 19 இந்த நாட்களுக்குள்ளே தான் உங்களுக்கு ovulation ஆகும், கருமுட்டை வெளியே வரும். அப்போ நீங்கள் கணவரோட சேர்ந்தீங்கன்னா நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஸோ இந்த நாட்களில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சேரணும். 13 சேரணும், 15 சேரணும், 17 சேரணும், 19 சேரணும். புரியுதா உங்களுக்கு? ஸோ இந்த மாதிரி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து நீங்கள் கணவரோட சேர்ந்துருக்கணும். இதுதான் பார்த்தீங்கன்னா ஓவுலேஷனை கண்டுபிடிச்சி சீக்கிரம் ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ண வேண்டியது லாஸ்ட்டு 3 மாதத்துக்குரியதை எடுத்துக்கோங்க. அதோட சராசரியை கண்டுபிடிங்க. அதிலேருந்து -14 பண்ணுங்கள். 2 நாள் முன்னாடி, 2 நாள் பின்னாடி, எக்ஸ்ட்ரா ஒரு நாள் எக்ஸ்ட்ரா அந்த மாதிரி கூட நீங்கள் வச்சுக்கலாம். இதுக்குள்ளே தான் உங்களுக்கு கண்டிப்பாக ஓவுலேஷன் நடக்கும். ஸோ இதுவும் உங்களுக்கு கன்ஃபியூஷனாக இருக்குன்னா அமேசானில் ஓவுலேஷன் கிட் கிடைக்கும். அதை வாங்கி வச்சு இந்த நாட்களில் காலையில் எந்திரிச்சோடனே ஃபஸ்ட்டு யூரினில் செக் பண்ணி 2 கூட வந்துச்சுன்னா ஓவுலேஷன் ஆக போகுதுன்னு அர்த்தம். அடுத்து 2 நாளுக்கு சேரணும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்கணும். இது எத்தனாவது நாள்? 13வது நாள்னா பீரியடான 1வது நாள்லேருந்து 13வது நாள். இதே இது இப்போ நீங்கள் நவம்பர் 5 பீரியட்ஸ் ஆகிருக்கீங்க அப்படின்னா 5ஆம் தேதியிலேருந்து 13வது நாள். ஸோ 6 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18, நவம்பர் 18 தான் 13வது நாள் வருது. புரியுதா உங்களுக்கு? ஸோ 18லேருந்து நீங்கள் வந்து நெக்ஸ்ட் வந்து 7 நாட்களுக்கு வந்து நீங்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து சேர்ந்துருக்கணும். இப்படி தான் ஓவுலேஷன் கண்டுபிடிக்கணும். இதை நீங்கள் ஒரு ஃபோட்டோ கூட எடுத்து வச்சுக்கோங்க, ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்காக தான் இந்த வீடியோ. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குன்னா கமெண்ட்டில் கேளுங்க. இதை பற்றிலாம் நான் ஆல்ரெடி நிறைய வீடியோ போட்டிருக்கேன். லாஸ்ட்டாக ரொம்ப நாள் ஆச்சு ஓவுலேஷன் கேல்குலேஷன் பற்றி போட்டு, அதுக்காக தான் இந்த வீடியோ. ஆனால் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.